பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் அன்னதானம் வழங்கும் விழா மற்றும் கொடியேற்றும் விழா கரூர் மாவட்டம் குளித்தலை காந்தி சிலை முன்பு இன்று நடைபெற்றது. மாநில பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகர் தலைமை வகித்தார். குளித்தலை வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆறுமுகம் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட துணைத் தலைவர் பொன்னுசாமி தொகுப்புரை ஆற்றினார். சட்டமன்ற இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராம்குமார், மாவட்ட செயலாளர் சேட்டு என்கிற சந்தானம், மருதூர் நகர தலைவர் மருதை, சட்டமன்ற மாணவர் காங்கிரஸ் தலைவர் மதன்குமார், நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஹரிகிருஷ்ணன், நங்கவரம் நகர தலைவர் அண்ணாவி, வட்டார பொதுச் செயலாளர் சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதல் நிகழ்வாக மாவட்ட துணைத் தலைவர் மல்லீஸ்வரன் கட்சி கொடியை ஏற்றி வைத்தார். மாநில மகளிர் அணி செயலாளர் மணிமேகலை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கினார். மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜமாணிக்கம் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்தார். மாநில விவசாய பிரிவு செயலாளர் வளையப்பட்டி வெங்கடாச்சலம், கிராமிய இயக்குனர் நாராயணன் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நகர தலைவர் சார்புதீன், அமைப்புச்சாரா தொழிற்சங்கம் பொதுச் செயலாளர் முகமது காசிம், மாவட்ட பிரதிநிதி முருகேசன், வட்டார பொதுச் செயலாளர் பாலச்சந்தர் ஆகியோர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இதில் மாவட்ட பிரதிநிதி தனசேகரன், வட்டார SC/ST தலைவர் ராஜு, வட்டார OBC தலைவர் முத்துரத்தினம், நச்சலூர் ராஜ்குமார், வட்டார துணைத் தலைவர் வரதராஜன், நங்கவரம் நகர தலைவர் நந்தகோபால், துணைத் தலைவர் கோவிந்தன், வட்டார பொதுச் செயலாளர் கோவிந்தன், மாவட்ட பிரதிநிதி சேது செந்தில்குமார், வட்டார துணைத் தலைவர் கோபால், SC/ST மாவட்ட செயலாளர் சங்கர், நகர OBC பிரிவு தலைவர் சுரேஷ், INTUC வட்டார தலைவர் சேட்டு ராஜா என்கிற பாலசுப்ரமணியன், நங்கவரம் பொதுச் செயலாளர் தர்மன், நகர SC/ST தலைவர் முருகானந்தம், நகர துணைத் தலைவர் ரத்னகிரி, வட்டார துணைத் தலைவர் மாரிமுத்து, வட்டார பொருளாளர் ஹரிகிருஷ்ணன், இறுதியில் நகர காங்கிரஸ் தலைவர் சத்யசீலன் நன்றியுரை ஆற்றினார். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.